Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரம், பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சுவையான சட்னி recipe பார்க்க போகிறேங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனால இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சட்னி recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதக்கி கொடுத்து மிதமான தீயிலே ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேங்க. பொட்டுக்கடலை சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அந்த சூட்டிலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணுங்க. சட்னியை நான் அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா தண்ணியாக சாப்பிட்டாதாங்க நல்ல சுவையாக இருக்கும். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டி அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இதையெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வெங்காயம் தக்காளி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.